அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஜூன் மாசம் 25ஆம் தேதி புதன்கிழமை. ஆனி மாசத்தோட அமாவாசை நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல இப்ப நான் சொல்ற மாதிரி இந்த வார்த்தைய 3 முறை மட்டும், 3 டைம்ஸ் மட்டும் நீங்க சொன்னாலே போதும். அதிர்ஷ்டமும் பெரும் செல்வமும் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். நீங்க தொட்டதெல்லாம் தொலங்கும்னே சொல்லலாம். நம்ம முன்னோர்களோட பரிபூரணமான அருளை பெற்று கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு புதன்கிழமை. இது பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாள். புதன் பகவானோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அடுத்ததா நாளைய நாள்ல அமாவாசை திதி இருக்கு. ஒவ்வொரு மாசத்துல வரக்கூடிய அமாவாசையும் ஒவ்வொரு விதத்துல சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில ஆனி மாசத்துல வரக்கூடிய அமாவாசைய ஆஷாட அமாவாசைன்னு சொல்லலாம். பொதுவா அமாவாசை நாள்னாலே பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச ஆற்றலை நாம பயன்படுத்தி வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்யும் போது நிச்சயமா நம்ம வாழ்க்கை மாறும். அதுலயும் இந்த அமாவாசை நாள் முன்னோர்களோட பரிபூரணமான அருளை நமக்கு பெற்று கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் நிறைய கஷ்டங்கள் இருக்கு. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா ஜாதகமெல்லாம் சரியாதான் இருக்கும். ஆனா ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியாமையே கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட கஷ்டத்துக்கு ஒரு காரணமா முன்னோர்களோட கோபமும் சாபமும் நமக்கு அமையுது. அதாவது நம்ம முன்னோர்களை நாம சரியான முறையில வழிபாடு செய்யாதது கூட நம்ம கஷ்டத்துக்கான ஒரு காரணமா அமையும். எப்பயுமே நமக்கு குலதெய்வமும் நம்ம முன்னோர்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சிலர் எனக்கு அம்மா அப்பா இருக்காங்க, மாமனார் மாமியார் இருக்காங்க, அப்ப நான் எந்த முன்னோர்களை நினைச்சு வழிபாடு செய்யறதுன்னு சொல்லி யோசிப்பீங்க. உங்க மாமனார் மாமியார் இருந்தாலும் அவங்களுக்கு முந்தின தலைமுறை, உங்க அம்மா அப்பாவுக்கு முந்தின தலைமுறை எல்லாமே உங்களுக்கு முன்னோர்கள் தான். அவங்களுடைய பரிபூரணமான அருள் இருந்தாதான் நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய நல்ல நேரத்துக்கான பலன் கூட நமக்கு கிடைக்கும். அந்த வகையில அமாவாசை நாள் முன்னோர்களோட அருளை பெற்று கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 3 முறை மட்டும் சொன்னாலே போதும், உங்க முன்னோர்களோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். நீங்க தொட்டதெல்லாம் தொலங்கும்னே சொல்லலாம்.
இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது இன்னைக்கு நைட்டு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொதுவா அமாவாசை மாதிரியான நாட்கள்ல அசைவம் சாப்பிட்றதை தவிர்த்துக்கிறது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க பிரஷ் பண்ணிட்டு உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுல நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், கட்டாயமா வெறும் வயிற்றுல மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். அதாவது நீங்க பிரஷ் பண்ணிட்டு வந்து தண்ணி குடிக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்குன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு 5 நிமிஷம் கூட நமக்கு ஆகாது. சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க பிரஷ் பண்ணிட்டு உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை உங்களுடைய இடது கையில மணிக்கட்டு பகுதியில வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பல் நம்ம முன்னோர்களோட பரிபூரணமான அருளை நமக்கு முழுமையா பெற்று கொடுக்கும். ஒரு சிலருக்கு முன்னோர்களோட கோபமும் சாபமும் இருந்தா கூட அதற்கான நிவர்த்தியையும் இந்த சிம்பல் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில உங்க முன்னோர்களை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த சிம்பலை உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல, அதாவது லெஃப்ட் ஹேண்ட்ல ரிஸ்ட்ல நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த சிம்பலை உங்க கண்ணால பாத்துக்கிட்டே இப்ப நான் சொல்ல போற அஃபர்மேஷனை 3 முறை சொல்லுங்க. தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் அஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அது இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்லையும் தெரியும். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல இருக்கக்கூடிய அஃபர்மேஷனை மட்டும் நீங்க சொன்னாலே போதுமானது. முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். Through the blessings of my ancestors, I manifest success, miracles and abundant wealth with ease. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Through the blessings of my ancestors, I manifest success, miracles and abundant wealth with ease. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, என் முன்னோர்களின் ஆசிர்வாதங்களால் வெற்றி, அதிசயங்கள் மற்றும் ஏராளமான செல்வத்தை நான் எளிதாக பெறுகிறேன். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். என் முன்னோர்களின் ஆசிர்வாதங்களால் வெற்றி, அதிசயங்கள் மற்றும் ஏராளமான செல்வத்தை நான் எளிதாக பெறுகிறேன். இந்த மாதிரி சொல்லுங்க. தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ 3 டைம்ஸ் மட்டும் நீங்க சொன்னாலே போதும். முக்கியமான விஷயம், அந்த சிம்பலை பார்த்துக்கிட்டே நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லும் போது அந்த சிம்பலோட எனர்ஜியும் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். உங்க முன்னோர்களோட பரிபூரணமான அருளும் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு அம்மா அப்பா இருந்தாலும் மாமனார் மாமியார் எல்லாம் இருந்தா கூட உங்க முன்னோர்களை, அவங்களுக்கு முந்தின தலைமுறையினரை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க கையில அந்த சிம்பலை வரைஞ்சிட்டு இந்த வார்த்தைய 3 முறை சொல்லிட்டு அதுக்கப்புறமா தண்ணீரை குடிச்சிட்டு மற்ற வேலைகளை நீங்க பாருங்க. இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கும் போதே ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க பக்கத்துல வச்சுக்கிட்டு பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. பரிகாரம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம், அதாவது அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த தண்ணீரை நீங்க குடிக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அமாவாசை நாள்ல எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்க முன்னோர்களோட அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட காலத்துக்கெல்லாம் விடிவு காலம் பிறக்கும்னே சொல்லலாம். நீங்க தொட்டதெல்லாம் தொலங்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டமே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு பேர் அதிர்ஷ்டமோ பெரும் செல்வமோ சேர ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.